எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா சன்மான் 6000ங்க, Force Sanman 6000ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த ஃபோர்ஸ் சன்மான் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Force Sanman 6000 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட சிலிண்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சிலிண்டர் இன்ஜினுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஊக்குப்பட்டு அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அச்சப் கிடையாது. பேலர் யூசேஜுக்கு 5 பாயிண்ட் கலப்பை 48 பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸும் நல்ல ஒரு மைலேஜும் கொடுக்குங்க. லுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி நல்ல லுக்குங்க. அவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2528 அவர் ஓடி இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு புழுதி ஓட்டுதாங்க வண்டி. இது வரைக்கும் சேத்துல யூஸ் பண்ணாத வண்டி. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு 50 ஹெச்பி டிராக்டர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. இந்த 2021க்கு ஓனர் இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,60,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.